2023 ஜூலையில் 2.18% உயர்த்தினாங்க. இப்போ 4.83% வரை இந்த மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் நமது தொலைபேசியில் இணைப்பில் தொழில் முனைவோர் சங்கம் தன்னுடைய பொறுப்பாளர் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். சார் வணக்கம். இந்த அரசு மின் கட்டணத்தை தொடர்ந்து உயர்த்தி கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிறு குறு தொழில் முனைவோர் மற்றும் வணிக ரீதியான மின் கட்டணங்கள்லாம் கூட உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவிற்கு உங்களை பாதித்திருக்கிறது? இந்த அரசினுடைய இந்த நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம், நான் ரகுநாதன், இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தினுடைய தேசிய தலைவரா பேசுறேன். இது இந்த விலை ஏற்றம் ஆண்டுக்கு ஆண்டு ஏற்றிக்கொள்ளலாம், 6% வரை ஏற்றிக்கொள்ளலாம் என்பதுதான் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய ஆர்டராக 2022 6 வருடங்களுக்கு பிறகு மின் கட்டண விலை உயர்வு ஏற்படுத்தப்பட்ட போது அறிவிக்கப்பட்டது. இந்த ஆண்டு அந்த சதவிகிதம் 4.83 பிக்ஸ் செஞ்சிருக்கிறாங்க. பட் இதுல நீங்க குறிப்பா பார்க்கணும், ஏற்கனவே அந்த 2022 ஏற்படுத்தப்பட்ட விலையேற்றத்தையே மக்கள் ஏற்கவில்லை. அதிகமாக போராடியது சிறு குறு தொழில் முனைபவர்கள் தான். 8 கட்ட போராட்டத்தை அறிவித்தார்கள், மனித சங்கிலியை நடத்தினார்கள், உண்ணாவிரதம் இருந்தார்கள், மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கைகளை கொடுத்தார்கள். 2 அமைச்சரையும் அதிகாரிகளையும் சந்தித்து இதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்று சொன்னார்கள். குறிப்பாக பிக்சட் சார்ஜஸ் என்று கடுமையாக வசூலிக்கப்பட்ட அல்லது ஏற்றப்பட்ட ஒரு கட்டணம் எப்படி ஒரு தொழில் நடத்துவதை கொலை செய்கிறது என்று கூறினார்கள். இது குறைக்கணும் குறைக்கணும்னு கேட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு பக்கத்துல அது குறைப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ திடீரென்று ஒரு 4.83% விலையேற்றம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விலையேற்றம். பொதுவாக பார்ப்பதற்கு ஒரு 35 காசு ஒரு யூனிட்டுக்கு ஏத்துறோம் அப்படின்றது வேற. இன்றைக்கு நம்ம டான்ஜெட்கோல இருந்து கொடுத்த அறிவிப்பை பார்க்கிறோம். 1 கோடி பேருக்கு இதனால எந்த வித பாதிப்பும் இருக்காது, இத்தனை பேருக்கு அவ்வளவு இருக்காதுன்னா, அப்போ இத்தனை பேருக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுன்னா அப்ப எதுக்கு ஏத்துறீங்க? அப்ப நீங்க ஏத்தி பாதிப்பு அடைந்தவர்கள் யாருன்னு பார்க்கும் பொழுது சிறு குறு தொழில் முனைவோர்களும் இந்த அபார்ட்மெண்ட்ல வசிப்பவர்களும் காமன் டாரிஃபினுடைய பாதிப்பினால் கவலைப்படுபவர்களும் தானே. சாமானிய மக்கள் இதை கண்டு மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அழிந்து கொண்டிருக்கிறார்கள், நலிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநிலத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. எத்தனை ஒரு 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 முறை அடித்தால் பரவாயில்லை, அடிமேல் அடி விழுந்தால் அவர்கள் தான் என்ன செய்வார்கள்? ஒரு பக்கத்துல இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாகுது, தவணை வாங்கிய கடனை செலுத்த முடியாத ஒரு நிலை. இன்னொரு பக்கத்துல மாதாந்திர செலவுகள் கட்டுக்கடங்காமல் போய்கிட்டே இருக்கிறது. அது வந்து சேலரி காஸ்டாக இருக்கலாம், லேபர் காஸ்டாக இருக்கலாம், மின் கட்டணமாக இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி டாக்ஸாக இருக்கலாம், அல்லது எத்தனையோ நடைமுறைகளில் விவரிக்க முடியாத அளவு விலையேற்றங்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். இதனால என்ன கடைசியாக பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு நீங்க பார்க்கணும். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு ஆண்டிற்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் இளைஞர்கள் பட்ட படிப்பு முடித்து வெளியில வராங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பு எங்க இருக்கணும் அப்படின்னாக்க, இந்த சிறு குறு தொழில்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இவர்கள் அழிவதை நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நாளைக்கு அடுத்த சமுதாயத்தை காப்பதிலிருந்து நம்ம விலகி போயிடுவோன்ற ஒரு பயம் வருது. ஒரு பக்கத்துல நான் முதல்வன் திட்டத்தை பத்தி பேசுறோம், அதனால ஸ்கில் டெவலப்மெண்ட்டை கொண்டு வரோம். அப்ப ஆனா அவர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு உகந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, தொழிலகங்கள் இயங்க வேண்டும், தொழிற்சாலைகள் இயங்க வேண்டும். இப்போ குறிப்பாக எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் காணாம போய்கிட்டு இருக்கிறாங்க, பலதரப்பட்ட பிரச்சனைகளினால காணாம போய்கிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ்போர்ட்டர்ஸ் காணாம போறாங்க. கோயம்புத்தூரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கிற சிறு குறு தொழில்கள், மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் அழிந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மதுரை பக்கத்துல போனீங்கன்னாலும் அழறதை பார்க்கிறோம். இவர்களது ஓலம் தானே பெருசாக இருக்கிறது, இவர்களது சந்தோஷம் தானே வெளியில் வர வேண்டும். ஆனால் இவர்களது படும் துன்பங்கள் தானே வெளியில் வந்து கொண்டிருக்கிறது. இது அரசிற்கும் நிலையான ஒரு ஃபீல்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உள்ள இடைவெளியை காமிக்குது. இப்போ ஃபீல்டுல இவங்க கேட்கறது ஒண்ணு, அங்க நடக்கிறது ஒண்ணுன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொண்டு வருது. ஒரு பக்கத்துல டான்ஜெட்கோ நல்லா இருக்கணும், அது வளர்ச்சி அடையணும், அதனுடைய பங்களிப்புல லாபத்தை ஈட்டணும், லோனை அடைக்கணும்ன்றதுல ஒரு பக்கம் கருத்துகள். இன்னொரு பக்கம் அது யாரிடமிருந்து எப்பொழுது வசூலிக்கப்படுகிறது என்பதுதானே கேள்வி. இந்த காலகட்டத்துல 35 காசுகள் உயர்த்தப்பட்டது அல்லது நிலையான கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அதில இன்னும் அதிகப்படுத்துவது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
அரசு இதை உடனடியாக விலக்க வேண்டும். இதிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டியவர்களை தூக்கிவிட வேண்டும். அவர்களது கண்ணீர்கள் துடைக்கப்பட வேண்டும். வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதிலே கவனம் செலுத்த வேண்டும். இதுதான் முக்கியம். இந்த தருணத்தை
இப்போ இந்த அரசு என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் கடனில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம், அதனால தான் அந்த விலையேற்றத்தை செய்கிறோன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். ஆனால் நாம் இது குறித்து விசாரித்ததில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அரசு வந்து 7 மாதங்களில் ஏற்கனவே ஒரு மின்கட்டணத்தை உயர்த்தினார்கள் அல்லவா 2022இல், அந்த 7 மாத காலத்திற்குள்ளாகவே அவர்கள் கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபாயை லாபம் ஈட்டியதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு பக்கம் லாபம் ஈட்டப்படுகிறதுன்னு தகவல்கள் வருது, இன்னொரு பக்கம் நஷ்டம்னு அரசு சொல்லுது. இது எதில் உண்மை? இதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை என்றால் அந்த மின்சார வாரியத்தில், மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் பல ஊழல்கள் நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் சிறு குறு தொழில்களின் சார்பாக மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்துல உறுப்பினராக இருக்கேன். நீங்க என்கிட்ட தரவுகள் சொல்லும் பொழுது மின் கட்டணத்தினுடைய விலையேற்றத்தினுடைய அடிப்படை காரணம் 6 ஆண்டுகளாக ஏற்றப்படாத ஒரு நிலைமை. டான்ஜெட்கோ கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி கடனில் மூழ்கி கொண்டிருப்பதான ஒரு சூழ்நிலை. விலை ஏற்றத்தை கொண்டு வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக ஆராயப்பட வேண்டும் என்பதுதான். இதை கொண்டு வரும் பொழுது அன்பார்ச்சுனேட்லி அப்பொழுதுதான் 2020 2021 இந்த 2 ஆண்டுகளும் கொரோனா காலகட்டம். கிட்டத்தட்ட 24 மாதங்களிலே 20 மாதங்கள் தொழிலகங்கள் இயங்காத சூழ்நிலை, தொழிற்சாலைகள் நலிந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டங்கள் அது. வேலை வாய்ப்புகள் குறைந்த காலகட்டம், இழந்த காலகட்டம், இல்லாத காலகட்டம். அப்போ அதுல ஏற்கனவே ஐசியூ பேஷண்டாக இருந்த ஒருவனிடம் இருந்து அவனது ரத்தத்தை உறிஞ்சுவது போல் இந்த மின் கட்டண உயர்வை அமுல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் அரசுக்கு ஏற்படுத்தியது. அப்படி ஏற்படுத்தியதுல நாங்கள் அப்பொழுதே சொல்லி அதை பற்றி நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய மீட்டிங்லேயே இந்த கட்டண உயர்வு இப்பொழுது கொண்டு வராதீர்கள், இதை தாக்கு பிடிக்க முடியாது, படிப்படியாக உயர்த்தி கொள்ளலாம் என்றுதான் சொல்லப்பட்டது. அதுல 5 வகையில கட்டண உயர்வுகளை உடனடியாக அமுல்படுத்தியதுதான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒண்ணு இந்த நிலையான கட்டணத்தை கொண்டு வந்தது.
ரகுநாதன், தொலைபேசி இணைப்பில் வந்து இந்த அரசு என்ன மாதிரியான எதேச்சதிகாரத்தை கையில் எடுத்து கொண்டிருக்கிறது, மக்களெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த பிறகும் கூட தொடர்ந்து மக்கள் மீது இந்த மின்கட்டண உயர்வை இந்த அரசு பாரமாக இறக்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிறு குறு தொழிலை முடக்குகிற அந்த வேலையில், அதனுடைய தொழிலினுடைய அந்த முதுகெலும்பை உடைக்கிற வேலையில் இந்த அரசு இறங்கி இருக்கிறது. பல லட்சம் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களெல்லாம் அடுத்த மாநிலத்தை நோக்கி செல்லுகின்ற சூழலுக்கு இந்த அரசு எங்களை தள்ளிவிட்டதுன்னு உங்களுடைய ஆதங்கத்தை பதிவு செய்தீர்கள். நிச்சயமாக மக்கள் இந்த அரசுக்கு பாடம் கற்பிப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.